எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவராய் இருக்கிறார். தேவனுடைய கிருபை, தேவனுடைய இரக்கம், தேவனுடைய அன்பு உங்கள் மேல் இன்றைக்கு மேன்மையானதாய் மேலானதாக இருப்பதாக. எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய அன்பு அது பெரியது, ஆழ்கடலிலும் ஆழமானது, உயர வானத்திலும் பெரியது. எல்லையற்ற அகாபே அன்புதான் ஆண்டவரின் அன்பாக இருக்கிறது. அந்த அன்பு இன்றைக்கும் உங்களை நேசிக்கிறது, உங்களை அழைக்கிறது. நம்மை பாவி என்று தள்ளாத ஆண்டவர், ஏழை என்று நம்மை வெறுக்காத ஆண்டவர், பாசமாய் வா என்று அழைக்கும் தெய்வீக அழைப்பின் அன்பு. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை விட்டு தூரமா போனார்கள், ஆண்டவரை விட்டு விலகி போனார்கள். ஆனால் ஆண்டவர் மறுபடியும் அழைத்தார். எப்படி அதை உதாரணப்படுத்துறார் தெரியுமா? ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி துரோகம் பண்ணினாள், அது எவ்வளவு பயங்கரமானதா இருக்கும். அந்த மனைவி தீட்டுப்பட்டவளாக மாறிவிடுவாள். ஏனென்றால் ஒரு புருஷனுக்கு ஒரு மனைவி சொந்தமானவள், இன்னும் ஒருவன் அந்த சுதந்திரத்தை அனுபவிக்க முடியாது. அப்படி அனுபவித்தால் அது தீட்டாக மாறிவிடும். இப்ப அப்படி ஒரு துரோகத்தை பண்ணின ஸ்திரியை ஒருவன் சேர்த்துக் கொள்வது அரிதாகவே இருக்கும். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற ஜனத்தை அழைக்கிறதை எரேமியாவின் புஸ்தகம் 3வது அதிகாரத்தில் ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார். ஒரு புருஷன் தன் மனைவியை தள்ளிவிட அவள் அவனிடத்திலிருந்து புறப்பட்டு போய் அந்நியருக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் இனி திரும்பாம போவானோ? அந்த தேசம் மிகவும் தீட்டுப்படும் அல்லவோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீயோ என்றால் அநேக நேசரோடு வேசித்தனம் பண்ணினாய், ஆகிலும் என்னிடத்துக்கு திரும்பி வா என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு அந்நிய தேவர்களை பின்பற்றி அது ஒரு வேசித்தனத்துக்கு விபச்சாரத்துக்கு ஒப்பான ஒரு பாவமாக அவர்கள் செய்தார்கள். ஒரு ஸ்திரீ தன் அங்கே கணவனை விட்டு வேசித்தனம் விபச்சாரத்துக்கு போனால் அந்த கணவன் மறுபடியும் அவளை சேர்த்துக் கொள்வானோ? இல்லையே, அவள் தீட்டுப்பட்டவளாக நினைப்பார். ஆனால் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை அழைக்கிறார். நீ என்னிடத்துக்கு திரும்பி வா, நீ தீட்டுப்பட்டவள் என்று எனக்கு தெரியும், நீ அங்கே தவறி போய் விட்டாய் என்று எனக்கு தெரியும், ஆனால் திரும்பி வா என்று சொல்கிறார். தேவனுடைய எதிர்பார்ப்பான அன்பு இல்லாவிட்டால் தேவனுடைய எல்லையற்ற அன்பாக நாம் பார்க்கிறோம். 7வது வசனத்துல அப்படி அழைத்த போதிலும் அந்த சீயோன் குமாரத்தி என்ன சொன்னால் தெரியுமா? அவள் இப்படி எல்லாம் செய்த பின்பு நீ என்னிடத்தில் திரும்பி வா என்று சொன்னேன், அவளோ திரும்பி வரவில்லை.
அவளோ திரும்பி வரவில்லை. ஆண்டவர் மறுபடியும் அவர்களை அழைத்தார். நீ தீட்டுப்பட்டு விட்டாய்தான், நீ அங்கே தள்ளப்பட்டு விட்டாய்தான், நீ அசிங்கமாக்கி விட்டாய்தான், நான் என்னிடத்துக்கு திரும்பி வா, நான் உன்னை நேசிக்கிறேன், மறுபடியும் உன்னை நான் சேர்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களை திரும்பவும் அழைக்கிறார். ஆனால் சீயோன் குமாரத்தியோ ஆண்டவருடைய அழைப்பை அசட்டை பண்ணினார். ஆண்டவருடைய அன்பை அங்கே புறக்கணித்தாள். அநேக வேசி அங்கே அந்நியர்களோடு சென்று வேசித்தனம் பண்ணினாள். இதன் விளைவு என்ன தெரியுமா? கடைசியில அவருடைய வாழ்க்கை பரிதாபமாய் மாறினது. எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆண்டவரை விட்டு விலகிவிடக் கூடாது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை விட்டு விலகிறவன் சபிக்கப்பட்டவன், சபிக்கப்பட்டவன். ஆனா ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் நம்மை அழைக்கிறார். நீ என்னிடத்துக்கு திரும்பி வா, இன்னும் உன் பாவத்தில வாழாதே, இன்னும் உன் அக்கிரமத்தில வாழாதே, இன்னும் அந்நிய தேவர்களை பின்பற்றாதே, இன்னும் உலகத்தை நம்பி ஓடாதே, மாயையை பின்பற்றி நித்தியத்தை இழந்து விடாதே. நீ என்னிடத்துக்கு வா. ஏன் நீ என்னை விட்டு தூரமாய் போய் நீ வேதனையோடு இருக்க வேண்டும்? ஏன் சஞ்சலத்தோடு வாழ வேண்டும்? ஏன் உன் வாழ்க்கையை நீயே அழித்துக் கொள்ள வேண்டும்? என்னிடத்துக்கு திரும்பி வா என்று ஆண்டவர் அன்றைக்கு சீயோன் குமாரத்தை அழைத்ததை போல உன்னையும் அழைக்கிறார். இன்றைக்கு நீங்கள் தேவனை விட்டு தூரமா நிற்கிறீர்களா? தேவனுடைய அன்பை விட்டு தூரமா நிற்கிறீர்களா? தேவ சமூகத்தை விட்டு தூரமா நிற்கிறீர்களா? விட்டு வந்த பாவங்களிலேயே மறுபடியும் சிக்கப்பட்டு விட்டு வந்த வழிபாடுகளிலே மறுபடியும் நீங்கள் அடிமைத்தனத்துக்குள்ள நிற்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ என்னிடத்துக்கு திரும்பி வா, நான் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன், நான் உன்னை நேசிக்கிற தேவன், உனக்காக என் ஜீவனை கொடுத்த தேவன், நீ என்னிடத்துக்கு திரும்பி வா என்று உன்னையும் தேவன் அழைக்கிறார். எத்தனை பேர் இந்த அழைப்புக்கு செவி கொடுத்து ஆண்டவர் பக்கமாய் திரும்பி வர மனதாய் இருக்கிறீர்கள்? உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவோம், ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் யார் யார் உம்மை விட்டு தூரமா நிற்கிறார்களோ, உம்முடைய அன்பை விட்டு தூரமாய் நிற்கிறார்களோ, ஆண்டவரே நீர் வைத்த இடத்தை விட்டு தூரமாய் நிற்கிறார்களோ, பாவத்தின் அடிமைத்தனத்தில ஆண்டவரே இன்றைக்கு எத்தனை பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அத்தனை பேர்களும் மறுபடியும் உம் அன்பை நினைத்து உம் பக்கமாய் திரும்பட்டும். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளின் இருதயங்களை திறந்தள்ளும், ஆசீர்வதித்தள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உன்னையும் இயேசு அழைக்கிறார், நீயும் திரும்பி வா, உனக்கு ஒரு வாழ்வு உண்டு. God bless you.